திருச்சி டிஐஜி வருண்குமாரின் அவதூறு வழக்கு சீமான் நேரில் ஆஜராகாமல் இருந்தால் பிடிவாரண்ட். நீதிமன்றம் எச்சரிக்கை. திருச்சி சரக டிஐஜி வருண்குமார் ஐபிஎஸ் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது தொடர்ந்த அவதூறு வழக்கை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என திருச்சி மாவட்ட குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் இந்த வழக்கின் அடுத்ததட்டு விசாரணை ஜூலை 7ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டதாகவும், அந்த நாளில் சீமான் நேரில் ஆஜராகாவிட்டால் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்படும் என நீதிபதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். முன்னதாக நாம் தமிழர் கட்சி நிர்வாகி சாட்டை துரைமுருகனின் செல்போனில் இருந்த ஆடியோ கிளிப்புகள் வெளியானதை காரணமாகக் கொண்டு சீமான் டிஐஜி வருண்குமார் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைத்தார். இதனைத் தொடர்ந்து இரு தரப்பிலும் பதிலடி நடவடிக்கைகள் மற்றும் சமூக வலைதளங்களில் தாக்குதல் வாசகங்கள் பரவின. சீமான் செய்தியாளர் சந்திப்பிலும் வருண்குமார் மீது விமர்சனம் நிகழ்த்தியதாக கூறப்படுகிறது. இந்த பின்னணியில் சீமானின் விமர்சனங்கள் தனது நற்பெயருக்கு சேதமளித்ததாக கூறி டிஐஜி வருண்குமார் அவதூறு வழக்கை தொடர்ந்தார். இதனை எதிர்த்து வழக்கு விசாரணை திருச்சியில் நடைபெறுவது யோக்கியம் அல்ல என்றும் வழக்கு தள்ளுபடியாக வேண்டும் என்றும் சீமான் தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. 2015ஆம் ஆண்டு ஒரு பெண்ணின் புகாரின் அடிப்படையில் வருண்குமார் சிறையில் இருந்தது குறித்து சுட்டிக்காட்டி அவருக்கு நற்பெயர் எப்படி இருக்கும் என கேள்வியையும் எழுப்பினர். இவற்றையெல்லாம் பரிசீலித்த நீதிமன்றம் வழக்கை தள்ளுபடி செய்யக் கோரி சீமான் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை நிராகரித்து வழக்கை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பான அடுத்த விசாரணை ஜூலை 7ஆம் தேதி நடைபெறும். சீமான் அந்த நாளில் நேரில் ஆஜராகாவிட்டால் அவருக்கு எதிராக பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்படும் எனவும் நீதிபதி எச்சரிக்கை விடுத்துள்ளார்.